ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. So இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம shivangi இருக்காங்கல்ல, அவங்க பயங்கரமாக கோவப்பட்டு ஒரு இன்டர்வியூவில் பேசியிருக்காங்க. எதுக்காக இவ்வளோ கோவம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ரொம்ப நல்லா தெரியும். நாளுக்கு நாள் அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கம், அவங்களுடைய சமூக வலைத்தள பக்கத்தில் கவர்ச்சி கொஞ்சம் அதிகமாகிட்டே போகுது. நீங்கள் ஒரு சிங்கர், ஸோ பாட்டு பாடி வீடியோ போடுறது, பாட்டு பாடி வந்துட்டு இமேஜ் போடுறது, அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, அதெல்லாம் நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். ஆனால் எதுக்காக இவ்வளோ கவர்ச்சியாக வீடியோவும் இவ்வளோ கவர்ச்சியாக வந்துட்டு புகைப்படங்களும் போடணும் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்வி. இதில் என்ன ப்ராப்ளம்னா, அவங்க எல்லா வாட்டியும் போஸ்ட் போடும்போது எல்லாமே வந்துட்டு ஏன் இவ்வளோ கவர்ச்சி, இவ்வளோ ஆபாசமாக இருக்குது, படத்துக்காக இவ்வளோ ஆபாசமாக வந்துட்டு போஸ்ட் போடுறீங்களா, இவ்வளோ ஆபாசமாக ட்ரெஸ் போடுறீங்களா அப்படின்ட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்களாம். அதை நினச்சி உங்களுக்கு பயங்கரமாக ஃபீல் ஆகிடுச்சாம். அது மட்டும் இல்லை, நான் கவர்ச்சி தான் காமிச்சு சான்ஸ் வாங்கணும்னா இதை விட அதிகமாகவே என்னால் காட்ட முடியும், எனக்கு கவர்ச்சி காமிச்சு சான்ஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திமிரா பேசியிருக்காங்க. சரி, அப்படி இல்லைன்னா திடீர்னு எதுக்காக இவ்வளோ கவர்ச்சியாக புகைப்படங்கள் போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு எல்லாமே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. முன்ன மாதிரிலாம் இல்லைங்க மக்கள். ஸோ எதுக்காக நீங்கள் இந்த போஸ்ட் போடுறீங்க, எதுக்காக இவ்வளோ கிளாமராக இவ்வளோ ஆபாசமாக வந்துட்டு புகைப்படங்களும் வீடியோக்களும் வெளியிடுறீங்க அப்படின்றது மக்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஆனால் அதை மறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு சப்பக்கட்டு கட்டுறீங்க பார்த்தீங்களா, அதை தான் மக்கள் வந்துட்டு இன்னும் கடுப்பாயிட்டு இன்னும் பயங்கரமாக வந்து திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ shivangi எல்லாமே கமெண்ட் பாக்ஸில் திட்டுறாங்களாம் அவங்களுடைய சமூக வலைத்தள பக்கத்தில், ஃபார் எக்ஸாம்பிள் ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில். ஸோ அதனால அந்த இன்டர்வியூவில் அவ்வளோ கோவப்பட்டு பேசியிருக்காங்க. ஸோ நான் மட்டும் காட்டணும்னு நினச்சா எப்படி வேணாலும் காட்டுவேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்கன்னா பாருங்களேன். சும்மா இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம 60 செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல நீங்கள் பதிவு செய்யலாம்.